ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தொடர் உச்சத்தில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு தங்கத்தோட விலை அதிகரிச்சிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் தங்கத்தின் விலையை பத்தி பார்த்துட்டு அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு 20 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 9,725 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 77,800 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து தூய தங்கமான 24 கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு 20 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 10,609 ரூபாய்க்கும், 8 கிராமிற்கு 160 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 84,272 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து வெள்ளியின் விலையை பத்தி பார்க்கலாங்க. இன்னைக்கு வெள்ளியின் விலை பார்த்தீங்கன்னா கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 137 ரூபாய்க்கும், ஒரு கிலோவிற்கு 1000 ரூபாய் அதிகரித்து ஒரு கிலோ 1,37,000 ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. நம்ம சேனல்ல தினமும் கோல்டு பிரைஸ் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நகை வாங்கணும்னு பிளான் பண்றவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.